ஆதி எனும் பரம்பொருள் எழுச்சி பெற்று அணியன்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்டக்கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். சிந்தனையாளர்களே, அறிவிற் சிறந்த மனவளக்கலை பெரியோர்களே, இந்த அற்புதமான நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய யாழ் arivuthirukovil அறக்கட்டளை தலைவர் உட்பட பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்களை வாழ்த்துக்களாக பகிர்ந்து, பொறுப்பாளர்களுக்கு நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்து, இன்றைய சிந்தனையாகிய மனதின் அடுக்குகள் என்கிற தலைப்பிலே நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். முதலிலே மகரிஷியினுடைய தவம் செய்ய விரும்பு என்கிற ஒரு கவியை பார்த்ததை தொடருவோம். ஒரே நாளில் நம் குறைகளை எல்லாம் போக்கிவிட முடியாது. தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாவது திருத்த வேண்டும். நாம் பிறப்பிலேயே தூய்மை பெற்றவர்கள் இல்லை. தூய்மையானவர்களாக பிறந்திருந்தால் பிறப்பே இல்லை. ஆனால் நாம் தூய்மை பெற்று சிறந்து வாழ தகுதியுடையவர்கள். அகத்தாய்வு இல்லாத அகத்தவம் தாழ்பால் இல்லாத கதவு போன்றது. அகத்தவம் என்பது நமது குறையை போக்கும். அகத்தாய்வு என்பது போக்கிய நிலையை தக்க வைக்கும். இந்த தலைப்பிலே மகரிஷி அவர்களுடைய இந்த சிந்தனை. ஆக குறை போக்கி நிறை காண வேண்டும். நாம் பிறக்கும் பொழுதே நிறையோடு பிறந்தவர்கள் அல்ல என்ற இந்த பொருளை நாம் இந்த சிந்தனையிலிருந்து தெரிகிறோம். ஏன் இதை தொடர்கிறோம் என்றால், நாம் நம்முடைய குறைகளை கண்டறிய வேண்டும். பிறகு முழுமை நிலை அடைவதற்கு வழிகளை காண வேண்டும். அவைகளுக்காக தான் நாம் இந்த மனதின் அடுக்குகள் என்கிற, அதாவது மனதின் கோஷங்கள், பஞ்ச கோஷங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்தை பேசுகிறோம். ஆன்மீக துறையிலே இது மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. மனதை பற்றி பயில்பவர்கள், அறிபவர்கள் இந்த மனதின் 5 கோஷங்களை, அடுக்குகளை தெரிந்து வைத்திருப்போம். சைவ சித்தாந்தம் முதற்கொண்டு இன்றைய ஆன்மீக சிந்தனை வரைக்கும் அது வருகிறது. மகரிஷி அவர்கள் அதை நமது மனவளக்கலையிலே இணைத்து விளக்கியுள்ளார்கள். மனதை பற்றி அறிந்து கொள்வதிலே நமக்கு ஆய்வு முறைகளிலே, அதாவது அகத்தாய்வு என்கிற நிலையிலே 5 வகையான ஆய்வு பயிற்சிகளை உள்ளடக்கி இருக்கிறார். ஒன்று, எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்கிற இந்த 4 வகையான ஆய்வுக்கு பின்பு நான் யார் எனும் ஒரு சிறப்பான ஆய்வு ஒன்றை நம்மிடையே மகரிஷி அவர்கள் தருகிறார்கள். நண்பர்களே, இந்த நான் யார் எனும் ஆய்விற்கு விளக்கமாக ஆதியிலே ஒன்றுமில்லாததாக இருந்த அனைத்தையும் தன்னகத்தை அடக்கமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரபஞ்ச பேராற்றலே தன்மாற்றம் அடைந்து இயல்பூக்க நியதிப்படி, அது தன்மாற்றத்தின் காரணமாக உருவங்களாகவும் இயல்பூக்க நியதிப்படி உயிரினங்களாகவும் மலர்ந்து முடிவிலே கூர்தல் அறம் என்கிற சிறப்பு நியதியோடு செயல் விளைவு தத்துவ நெறியோடு மனிதன் என்கிற ஆறாவது நிலையிலும் இந்த பிரபஞ்ச உருவாக்கம் நடந்து வந்திருக்கு என்றும், இது வேதாத்திரிய சிந்தனையிலே ஆதியிலே ஒன்றுமில்லாமல் இருந்த ஒன்றேதான் பலவாக மாறி இருக்கிறது, அதுவேதான் எல்லா தோற்ற பொருளுக்குள்ளும் உயிருக்கும் உட்பொருளாக இருந்து அந்த தோற்றங்கள் இயக்கத்துக்கெல்லாம் காரணமாகவும் உயிரோட உணர்தல்களுக்கெல்லாம் காரணமாகவும் இருக்கிறது என்று ஆதியிலே இறைநிலை என்று சொல்லப்பட்ட ஒன்றுமில்லாத ஒன்றே அனைத்துமாகவும் அனைத்தையும் இயக்கும் தன்மையிலும் இருந்து இயங்குவதை இந்த வேதாத்திரிய இறைஞான தத்துவம் நமக்கு விளக்குகிறது. அந்த அடிப்படையிலே நாம் ஒவ்வொருவரும் இறைநிலையின் உருவங்கள், இறைநிலையின் அம்சங்கள். அதே சந்தர்ப்பத்தில் நாம் அனைவருக்குள்ளும் இறைநிலை தன் நிலையிலே மாறாத ஒரு நிலையில் இருந்து கொண்டு, நம் அனைவருக்குள்ளும் மட்டுமல்ல எல்லா தோற்ற பொருளுக்குள்ளையும், தோற்றம் என்பது இறைநிலை மாறி உருவாக வந்தது. அப்படி வந்த அந்த உருவ நிலைக்குள்ளே மாறாத ஒரு தன்மை உண்டு, அது இறைநிலை. ஆதியிலே இறைநிலை எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கிறது. அதிலே இருக்கக்கூடிய பேரறிவு அந்த உருவங்களின், அந்த தோற்ற பொருள்களின் இயக்கத்துக்கு காரணமாக இருக்கிறது. இதைத்தான் ஃபங்க்ஷனல் ஆர்டர் என்று குறிப்பிடுகின்றோம், அதாவது இயக்க ஒழுங்கு என்று சொல்கிறோம். அதே பேரறிவு தான் 1 2 3 4 5 என்று உயிரினங்களிலே புலன்களை அமைத்துக் கொண்டு புலன்கள் வழியாக இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய தன்மைகளை எல்லாம், அதாவது பஞ்ச தன் மாத்திரை என்று சொல்லுவோம், அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்கிற இந்த தன்மைகள் எல்லாம் உணர்ந்து அந்த உணர்தலின் அடிப்படையிலே தனது வாழ்விலே துன்பம் இல்லாமல் வாழ ஏற்பாடு செய்து கொள்கிறோம். அவற்றிலே உச்ச பேராக மனிதனிடம் சிறப்பாக ஒன்று வருகிறது. அது ஆறாவது அறிவின் உச்சமாக இருக்கிறது. ஆறாவது அறிவின் சிறப்பு இயக்கம் அதுதான் மனம். ஆக மனம் என்பது எங்கே நிறைவு பெறுகிறது என்றால் மனிதனிடம் வந்து முழுமை பெறுகிறது. எங்கே தொடங்கியது என்றால் உயிர் உயிரினம் தொடங்கும் போது தொடங்குகிறது. அதற்கு முந்தைய நிலையிலே மனம் என்ற நிலை இல்லை. ஏனென்றால் இங்கே உணர்தல் என்ற தன்மை கிடையாது. எது மனமாக வந்தது என்று பார்த்தால் உயிரே ஆற்றல் நிலையில் ஜீவகாந்தமாகவும் அதுவே மூளையிலே வரும் பொழுது மனமாகவும் வருகிறது. அப்ப மூளை என்ற புலன் வழியாக மனிதனிடம் அந்த மனம் முழுமை பெறுகிறது. மனதோட முக்கியமான வேலையாக சிந்தித்தல் என்கிற அந்த வேலையை செய்கிறது. மனிதனுடைய மனம் என்ன பண்ணுகிறது என்றால், மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய புலன்கள் வழியாக அந்த உலகத்தை காண்பதை மட்டுமல்லாமல் புலனுக்கு அப்பால் இருப்பதையும் சிந்தித்து அறிவது என்கிற ஒரு உயர் அறிவு நிலையை பெறுகிறது. ஒன்றை சிந்திப்போம். புலன்களால் எத்தனை தூரம் இந்த உலகத்தை காண முடியும்? கண்களால் ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும்தானே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தோற்ற பொருட்களை எல்லாம் காண முடியும். அதற்கு மேலே காண முடியாதே. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கீழான எவையையும் நம்மால் காண முடியாதே. இவைகளெல்லாம் நாம் காண்பதற்கு, அப்சர்வ் செய்வதற்கு விஞ்ஞானம் கொடுத்த கருவிதான் தொலைநோக்கி, நுண்பெருக்கி. தொலைநோக்கியின் வழியாக தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றை காணுகின்றோம். நுண்பெருக்கியின் வழியாக ஆக நுண்ணிய சிறிய இயக்கத்தை காணுகின்றோம். அப்ப எனக்கு வழங்கப்பட்ட புலன்களின் வழியாக இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே நான் 1% கூட நான் அப்சர்வ் செய்திருக்க முடியாது, அல்லது பிரபஞ்சத்தை நான் கண்டுகளித்திருக்க முடியாது. இதுவரை விஞ்ஞானம் கண்டறிந்த கருவிகளின் வழியாக கூட நாம் இதுவரை 10 முதல் 15% உட்பட்ட பிரபஞ்சத்தை தான் நாம் கண்டிருக்கின்றோம். இவைகளை அனுமானமாக கொண்டுதான் விஞ்ஞானம் இந்த பிரபஞ்ச தோற்றம் இப்படி இருந்திருக்க முடியும் என்ற கருதுகோளை தருகிறது. ஆனால் மனிதனிடம் ஒரு சிறப்பு இருக்கிறது. என்னவென்றால், இந்த புலன்களால் காண முடியாத ஒன்றை விஞ்ஞானம் கண்டறிந்த கருவிகள் இல்லாமல் அல்லது கருவிகள் கண்டறிவதற்கு முன்னாலேயே மனதை இந்த புலன்களுக்கு அப்பால் எடுத்து சென்று பிரபஞ்சத்தோடு ஊடுருவி பிரபஞ்சத்தினுடைய தன்மைகளை மறைவாக, இந்த புலன்களால் காண முடியாமல் மறைவாக, அதாவது இன்விசிபிள்னு சொல்றோம், அப்படி இருக்கக்கூடிய அந்த தன்மைகளை எல்லாம் உணர்ந்து நமக்கு இன்னதென்று அறிவித்தது வந்து எது என்று கேட்டால் மனம்தான். அத்தகைய அளவிலே மனதிலே உயர்ந்தார்கள். அப்ப மனதிற்கு ஆக பெரிய சிறப்பு இருக்கிறது. ஒன்று, பெரிதிலும் பெரிதை காணும், சிறிதிலும் சிறிதை காணக்கூடிய தன்மை உண்டு. இது மனிதனுடைய மனதிற்கு இருக்கக்கூடிய சிறப்பு. இந்த சிறப்பை நாம் அறிய வேண்டும். இந்த சிறப்பினை கொண்டுதான் மனிதன் தனது வாழ்க்கையை செம்மைப்படுத்தி இனிமை நிறைந்ததாக மாற்ற வேண்டும். அப்போ ஒவ்வொருவரும் மனதை பற்றி அறிய வேண்டும், மனதினுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சிறப்புகளை நாம் கையாளுவதற்கு, பயன்படுத்திக் கொள்வதற்கு தான் பயிற்சி வேண்டும். அந்த பயிற்சி தான் நமது எளிய முறை குண்டலினி யோகத்தினுடைய தியான பயிற்சி மற்றும் அகத்தாய்வு பயிற்சி. அப்படி மனதினுடைய சிறப்பு இயக்கமாக மனதினுடைய சிறப்பாக இருக்கக்கூடிய பெரிதிலும் பெரிது, காண முடியாதவற்றையெல்லாம் காண்பது, அது சிறிதோ அல்லது பெரிதோ, இவைகளை காணத்தக்க அளவிலே மனதுக்கு திறன் இருக்கிறது.
ஆனால் நாம் இதை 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 உணராமல் இருப்பதுதான் நாம் புலன்களால் காணக்கூடிய பொருள்களின் மீதும் காட்சிகளின் மீதும் நபர்களின் மீதும் அதை உண்மை என்று உணர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இது அல்ல, இது மிக குறுகிய அப்சர்வேஷன். அப்ப இவைகளை கடந்து மனம் அனுபோகம் செய்ய வேண்டும். அப்படி இவைகளை கடந்து மனம் அனுபோகம் செய்வதற்கு மன விரிவு வேண்டும். அப்ப மனதினுடைய தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சில காலங்களாக தவம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இந்த மனம் எது மனமாக இருக்கிறது என்று பார்த்தால், உயிரே இங்க ஆற்றல் நிலையாகி அதுவே மூளையின் வழியாக வரும் பொழுது மனமாக இருக்கிறது. அப்ப உயிரின் ஒரு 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 ப்ராடக்ட், ஒரு பொருளாக, ஒரு ஒரு பிரதி, ஒரு பகுதி பொருளாக இந்த மனம் வந்திருக்கிறது. அப்ப உயிர் இந்த மனதை பயன்படுத்திக் கொள்கிறது. ஏன்? உயிர் இந்த உடலை விட்டு நகர்வதில்லை, உடலுக்குள்ளே மட்டுமே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் உயிர் சில அனுபவங்களை பிரபஞ்சத்திலே பெறுவதற்கு இந்த மனதை கொண்டு மனம் பெறக்கூடிய தகவல்களை தனக்குள்ளே உள்வாங்கி இங்கே அனுபவமாக பெறுகிறது. உயிர் இங்கே அனுபவிக்கிறது, நேரடியாக அது வெளியே விரிந்து செல்வதில்லை. ஆக மனதை அதற்கு அது பயன்படுத்திக் கொள்கிறது. மனதினுடைய ஆகச்சிறிய சிறப்பு என்னவென்றால், பெரிதிலும் பெரிதையும் சிறிதிலும் சிறிதையும் காணக்கூடிய தன்மை. ஆகச்சிறியதாக இங்கே அறியப்படுவது என்னவென்றால், உயிரினங்களிலே உயிர், நம்மிடையே உயிர் என்பதுதான் ஆகச்சிறிய நுண்ணிய இயக்கம். பிரபஞ்சத்திலே அது விண் என்று அழைக்கப்படுகிறது. அண்டத்தில் விண் என்பதுதான் பிண்டத்திலே உயிர் என்று போற்றப்படுகிறது. ஆக இங்கே உயிரை உணரத்தக்க அளவிலே மனம் நுணுகி வந்துவிட்டால் அந்த மனதிற்கு என்ன தன்மை கிடைக்கிறது என்றால், பிரபஞ்சத்திலே விண்ணை அறியும் தன்மை கிடைத்து விட்டது. ஆக தன்னையும் அறிகிறது, விண்ணையும் அறிகிறது. தன்னை அறிந்த ஒருவன் இந்த பிரபஞ்சத்திலே விண்ணை அறிகிறான். ஆக எத்தனை சிறப்பு என்று பார்ப்போம். இந்த பிரபஞ்சமோ விண்களின் கூட்டு இயக்கம். ஆக விண்ணையே அறிந்து விட்டால் விண்களின் தொகுப்பாக இருக்கக்கூடிய கூட்டு இயக்கத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆக தன்னையும் அறிந்து இந்த விண் களத்தையும் அந்த விண் களத்தையும் நாம் அறிந்து கொள்கிறோம். அப்படி என்றால் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் நான் அறியும் திறன் கிடைக்கிறது. மேலும் உயிரோட ஒடுங்கி உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய உட்பொருளாக மையத்திலே இருக்கக்கூடிய அந்த மாறாத நிலை என்று சொன்னமே ஆரம்பத்திலே இறைநிலை என்று பார்த்த அந்த சுத்தவெளி, உயிருக்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தி நிலைக்குள்ளே இயக்கமற்று போய் ஒன்று இருக்கிறதே, அந்த இயக்கமற்ற நிலைக்குள்ளே மனம் ஒடுங்கி அந்த இயக்கமற்ற நிலையையும் அறியும் திறனை பெறுகிறது. அப்படி மனதிற்கு அந்த திறன் வருகிறது. இப்படி மனம் அந்த திறனை அடையும் பொழுது ஆதி நிலையிலே இருந்த இறைநிலையை உணரும் தன்மை வேறு எந்த உயிரினங்களுக்கும் இல்லாமல் மனிதனிடம் அமைகிறது. இதுதான் நாம் ஆனந்தம் என்று குறிப்பிடுகின்றோம், அல்லது அனந்தம் என்கின்றோம். மனதினுடைய தன்மை தன்னுடைய மூலப்பொருளா இருக்கக்கூடிய உயிரோடு ஒடுங்கி உயிருக்கு மூலமா இருக்கக்கூடிய இறைநிலையோட அனந்தம் அடைவதைத்தான் நாம் என்ன குறிப்பிடும் என்றால் அது அனந்தமய கோஷம் என்று குறிப்பிடுகிறோம். இது மனதின் ஆகப்பெரும் உச்ச பேர்நிலை.
இந்த இடத்தில் மனம் சமாதி நிலையை எட்டுகிறது. சமாதி நிலையிலே இரண்டு வகை பார்க்கின்றோம். ஒன்று கீழே சமாதி, இன்னொன்று மேலை சமாதி. முதலிலே சமாதி நிலையிலே நுழைவாயில் நுழைகிறது. அங்கே மனம் என்னவாக இருக்கிறது என்று கேட்டால், ஆதி என்ற பரம்பொருளுக்குள்ளே உள்ளே நுழைந்து விட்டது. ஆனால் மனதிற்கு ஒரு தன்மை இருக்கிறது. நான் பரம்பொருளிலே இருக்கிறேன், பேரறிவிலே நிலைத்து இருக்கின்றேன், வேறு எந்த சிந்தனையும் எனக்கு இல்லை என்கிற அளவிலே வேறு சிந்தனை எல்லாம் தவிர்த்து விட்டு பரம்பொருளிலே பேரறிவிலே தன்னை நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நிலை. தொடர்ந்து அப்படி இருக்க பழகி கொள்ளும் பொழுது மேலும் அது மனம் ஒடுங்கி தன்னை அறியாமல் தான் என்னவாக இங்கு இருக்கிறேன் என்ற அந்த ஒற்றை உணர்வும் அற்று போய் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. அதுதான் சமாதி நிலை என்று குறிப்பிடுகிறோம். இதுவே பேரானந்த நிலை. இது ஆனந்தம், அனந்தம் விகுதி பெற்று ஆனந்தமய கோஷம் என்கிறோம். மனதோட ஒரு அடுக்கு என்னவென்றால், இறைநிலையே இறைநிலையில் போய் சென்று அடைந்து இறைநிலையே தான் என்று உணரும் நிலை. இதைத்தான் நான் யார் தத்துவத்திலே நாம் விளக்கமாக குறிப்பிடுகின்றோம். ஆதியிலே பரம்பொருள் என்று அழைக்கப்பட்ட ஏதுமற்ற நிலையில் இருக்கிற ஒன்றுதான் அனைத்துமாகவும் அனைத்து இயக்கத்திற்கும் காரணமாகவும் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற நிலையை புரிந்து கொள்ள வரும் பொழுது, அதுதான் ஒவ்வொரு அணுவுக்கு மத்தியிலேயும் அணுக்களுக்கு இடையேயும் இந்த பிரபஞ்சத்திலே உள்ள பேர் அண்டங்களாகவும் அண்டங்களை இயக்கும் பேரறிவாகவும் நமக்குள்ளே கெட்டி பொருளான உடல், இரத்த வெப்பம், காற்று, உயிர் என்ற ஐந்து பெரும் பௌதீக பிரிவுகளாகவும் மேலும் இவை எல்லாவற்றையும் இயக்கக்கூடிய அறிவாகவும் இருந்து இயங்குகிறது என்ற அந்த உண்மை நிலை உணரும் நிலை அது. இந்த நிலையைத்தான் நாம் ஆனந்தமய கோஷம் அல்லது அனந்தமய கோஷம் என்கிறோம். இப்படி உணர்ந்தவர்கள் அந்த இடத்திலேயே தன்னை நிலைத்திருக்க பழகி கொண்டு விட்டால் அவர்கள் சமாதி நிலையை அடைந்து விடுகிறார்கள். அது ஜீவ முக்தர்கள் என்று அழைக்கின்றோம். அப்படி அந்த நிலையிலே இருந்து அங்கே பெரும் அனுபவத்தை கொண்டு மீண்டும் உடலுக்குள்ளே வந்து ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் பெற்ற அனுபவத்தை, தான் அடைந்த இறை அனுபவத்தை இங்கே எடுத்து கூறி அல்லது ஆசீர்வாதம் வழங்கி, அதாவது வழிநடத்தல் செய்து அருளாற்றலை பிறருக்கு செலுத்தி தன் படைந்த அனுபவத்தின் மூலமாக பிறருக்கு ஆசி வழங்கி இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதாவது தான் பெற்ற அந்த ஆனந்த அனுபவத்தை இங்கே மனித உடலுக்கு மீண்டும் மனதை திருப்பி எடுத்து வந்து அந்த அனுபவத்தை கொண்டு இங்கே அந்த நிலையை அடைய தவிப்பவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக, முயற்சி பண்ணுபவர்களுக்கு முறை வகுத்தும், முயற்சி அடைய வழியில்லாமல் இருப்பவர்களுக்கு ஆசீர் வழங்கியும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை அடைகிறார்கள். இவர்களெல்லாம் வணங்கத்தக்கவர்கள். நாம் அருகிலே செல்வதற்கு, இணைந்து பயணிப்பதற்கு வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கலாம். நாம் எங்காவது ஒரு சிலரை பார்க்கலாம். நமது ஆசானை போல லிவிங் மாஸ்டர்ஸ் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை எங்காவது நாம் பார்க்க வாய்ப்பு கிடைக்கலாம். அப்படி கிடைத்தால் அவர்களை பார்த்த மாத்திரத்திலே கையெடுத்து வணங்கி அவர்களிடமிருந்து இந்த தன்மையை பெற்றுக்கொள்கிறோம். இது மனதினுடைய ஒரு உச்ச பேரு நிலை, உயர் அடுக்கு நிலை, மனதினுடைய உயர் அடுக்கு நிலை, ஹையர் வைப்ரேஷன் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றோம். இதுதான் அனந்தமய கோஷம்.
இது எல்லோருக்கும் வாய்ப்பதில்லை. ஆனால் நமது பயிற்சியிலே நாம் பல நேரங்களிலே இந்த அனுபவத்தை பெறுகிறோம். நமது பயிற்சியிலே பல நேரங்களிலே இந்த அனுபவத்தை பெற்று அந்த அனுபவத்தை நாம் நமக்குள்ளே பதிவாக்கி கொண்டு மீண்டும் அந்த அதை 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 நம்முடைய வாழ்வியல்லே நாம் கடைபிடிக்க முயல்கின்றோம். இது சாதாரண இல்லறத்தான் இந்த அனுபவத்தை கொண்டு வாழும் பொழுது அவனுடைய செயல்களிலே ஒழுக்கம் பெறுகிறது. அதாவது இந்த அனந்தமய கோஷ தன்மையை அவ்வப்பொழுது அடைந்து அதனுடைய அனுபவத்தை நம்முடைய கருமையத்திலே பதிவாக்கி கொண்டு நாம் இயல்பான வாழ்க்கையிலே வாழ பழகும் பொழுது அந்த இறைத்தன்மையின் சாராம்சம், அதனுடைய அம்சம் என்னுடைய செயல்களிலே வரும் பொழுது செயலிலே ஒழுக்கம் ஏற்பட்டு திருத்தம் ஏற்பட்டு அந்த செயலிலே அனைவருக்கும் இன்பம் தரக்கூடிய, துன்பம் தவிர்க்கக்கூடிய ஒரு ஒழுங்குமுறை அங்கே அமைகிறது. அப்ப இந்த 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 அனந்தமய கோஷம் என்கிற இந்த இடத்தை அடைவதுதான் நோக்கம். இப்ப நான் யார் என்கிற தத்துவத்தை எடுத்து விளக்க வரும் பொழுது இறைநிலையே நானாக இருக்கிறேன் என்ற அந்த பேருண்மையை அறியும் ஒரு நிலை. இது நாம் அனைவரும் அறிந்ததுதான். அப்ப நான் யார் என்ற வினா எழுப்பிவிட்டால் அந்த வினாவிற்கு விடை என்னவென்றால் இறைநிலையே சரித்து பரிணாம சரித்திரத்திலே நீண்டு வந்து அனைத்து தோற்ற பொருட்களாகவும் உயிர்களாகவும் மனிதனாகவும் வந்துள்ளது என்ற அந்த உண்மை நமக்குள்ளே வந்துவிடும். ஆனால் இது எப்படி என்றால் அனைவருக்கும் இந்த விளக்கம் பொது, எல்லோருக்கும் இந்த விளக்கம் செய்தியாக கிடைத்து விட்டது. இப்பொழுது என்ன நமக்கு தேவை இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போது நமக்கு என்ன தேவை இருக்கிறது என்றால் இந்த விளங்கி கொண்ட இந்த உணர்நிலைக்கும் தற்போதைய எனக்கும், அதாவது தற்போதைய நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசம் என்ன, எவ்வளவு தூரத்திலே நான் விலகி இருக்கிறேன் என்பதை கண்டறிய வேண்டும். அதற்காகத்தான் இந்த மனதின் அடுக்குகளை நான் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறேன். என்னுடைய மனதோட அடுக்கு எந்த நிலையிலே இருக்கிறது என்று பார்க்கிறேன். இவற்றிலே ஆகப்பெரும் நிலையாக சொல்லப்பட்டது ஐந்தாவது அடுக்கு நிலை. இது மகான்களை குறிப்பது. நாம் அவ்வப்பொழுது மகான்கள் அடையும் அந்த ஆனந்த அனுபவத்தை அடைந்துவிட்டு மீண்டும் நமது இயல்பு வாழ்வுக்கு திரும்பிவிடக்கூடிய இதை குறிப்பிடுகின்றேன். இவற்றை நான்காவது அடுக்காக, இது ஐந்தாவது அடுக்காக சொல்கிறோம். ஐந்தாவது கோஷம் அல்லது ஐந்தாவது அடுக்கு, நான்காவது அடுக்காக இருக்கக்கூடிய இது பெரும்பாலும் இது விஞ்ஞானமய கோஷம் என்று குறிப்பிடுகின்றோம். அதாவது பிரபஞ்ச தன்னிலே என்னிலே என்னிலே என் உயிரை உணர்ந்து பிரபஞ்சத்திலே விண்ணை உணர்ந்து எல்லாம் விண்களின் பகுதி பொருள் என்று அறிந்து கொள்வது. maharishi அவர்கள் எல்லாம் அல்ல தெய்வம் அது என்று குறிப்பிட்டார். அதே சந்தர்ப்பத்திலே அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், அணுவின் கூட்டு பக்குவம் நீ என்கிறார். எல்லாம் அல்ல தெய்வம் அதுதான், எங்கும் உள்ளது அதுதான். ஆனால் நீ யார் என்று கேட்கும் பொழுது அணுவின் கூட்டு பக்குவம் என்கிறார். இது மிக முக்கியமான ஒரு புரிதல். கூட்டு பக்குவம் என்பது என்னவென்றால் எல்லாம் கூடுவதில்லை, அந்த கூடுவதிலே சில பக்குவ நெறிமுறைகள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம், ஒரு சிமெண்ட் தூளை எடுத்துக்கொள்ளலாம், ஒரு மணலை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்றையும் ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்திலே கலந்து ஒரு பேஸ்ட் உருவாக்குகிறார்கள். அதற்கு ஒரு தன்மை வருகிறது, பாண்டிங் ஏஜென்ட் என்கிறோம். இரண்டு செங்கலை பிணைக்கும் ஆற்றல் அதற்கு கிடைக்கிறது. ஆனால் இந்த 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 விகிதாச்சார கூட்டிலே ஒரு பக்குவம் இருக்க வேண்டியிருக்கிறது. இந்த பக்குவத்தன்மை இல்லாமல் ஒருவேளை நீரும் அந்த சிமெண்ட் துகளும் இணையும் பொழுது நீருக்குள்ளே சிமெண்ட் துகளை சேர்த்து கலக்கி கொண்டே இருந்தால் அது வெறும் பாலாக இருக்கிறது.
அதை நாம் வைத்து இரண்டு செங்கலை பிணைக்க முடியவில்லை. அப்ப அந்த பக்குவ நிலை மாறும் பொழுது அதனுடைய தன்மைகள் மாறுகிறது. மேலும் அந்த சிமெண்ட் பவுடர்ல இந்த தண்ணீர் போய் சேர்ந்து விட்டால் இந்த சிமெண்ட் பவுடர் கெட்டிப்பட்டு ஒரு கல்லாக மாறிவிடுகிறது. அதை மேலும் நாம் எதற்கும் பயன்படுத்த முடியவில்லை. அது ஒரு உருண்டையாக கட்டியாக ஆகிவிடுகிறது. இப்ப மணலும் தண்ணீரும் சேரும் பொழுது ஒன்று மாறுவதில்லை, எந்த புதிய ஈர்ப்போ நடைபெறுவதில்லை. மணல் தண்ணியிலே நனைந்திருக்கிறது, அவ்வளவுதான். வேதி மாற்றங்கள் அங்கே நிகழவில்லை. இதுதான் பக்குவ கூட்டு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று பொருட்களை எடுத்துக்கொண்டோம். இந்த மூன்று பொருட்களின் வேறுபட்ட நிலைகளை புரிந்து கொள்கிறோம். அந்த வேறுபட்ட நிலைகளை வைத்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், அது ஒரு சரியான விகிதாச்சார கூட்டிலே இணையும் பொழுது ஒரு பக்குவ நிலையை அடைகிறது. இதுதான் கூட்டு பக்குவம். அப்படி என்றால் இந்த பிரபஞ்சத்திலே கோடான கோடி அண்டங்களை, நட்சத்திர கூட்டங்களை காணுகின்றோமே, இவை அத்தனையும் எப்படி நடந்திருக்கிறது என்றால் இயல்பான பிரபஞ்ச சக்தியின் காரணமாக, அதாவது இறைநிலையிலேயே இருக்கக்கூடிய சூழ்ந்தழுத்தும் ஆற்றலும் ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் அல்லது ஒவ்வொரு அணுவுக்கு மையத்திலே அமைந்த ஈர்ப்பும் புறத்திலே அமைந்த தள்ளும் ஆற்றல், ஆக இவை இந்த ஆற்றல் சமன்பாட்டின் காரணமாக இந்த அணுக்கள் ஒன்றோடொன்று கூடி நெருங்கி இயங்கும் பொழுது அந்த நெருக்கத்தோட அளவு, எண்ணிக்கை அதற்கு தகுந்தாற் போல, அந்த கூட்டு எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போல அதை பேர் அணு என்று சொன்னோம். பிறகு அதிலே சில தன்மைகள் வெளிப்படுத்தும் பொழுது அழுத்தம், ஒளி, ஒளி என்று இந்த தன்மைகளை வெளிப்படுத்தும் பொழுது அதை நாம் என்ன சொல்கிறோம் என்றால் அது பஞ்சபூதம் என்று பூதங்கள் என்று குறிப்பிட்டோம். அவை பஞ்சபூதங்கள். ஆக பிரபஞ்சத்திலே நீங்க காணக்கூடிய எல்லா தோற்ற பொருளும் அணுக்களின் கூட்டு பக்குவம் என்று வரும் பொழுது இந்த அணுவை விஞ்ஞான அணுவாக நாம் பார்க்கின்றோம். அதாவது விண் என்பது தனித்தே இயங்கக்கூடியது. அடுத்த கட்ட நிலையிலே அந்த விண் தன் நிலையை மாற்றி அமைத்துக் கொள்கிறது. தன் வேக காலத்திற்கு ஏற்றாற் போல வேகம் குறைத்துக் கொண்டு அடுத்த நிலைக்கு வரும் பொழுது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்று வருகிறது. இப்பொழுது நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக ஒன்றை அணுகலாம். எந்த தோற்ற பொருளை எந்த பார்த்தாலும் அது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்ற கூட்டு இயக்கம் என்று புரிந்து விடுகிறது. அப்படி என்றால் இந்த பிரபஞ்சத்திலே காணக்கூடிய எல்லா பொருட்களையும் நீங்கள் இத்தனை எலக்ட்ரான், இத்தனை புரோட்டான், இத்தனை நியூட்ரான் என்று நாம் பகுத்து பார்த்து விட முடியும். அப்படி பகுத்து பார்க்கும் நிலை வரும் பொழுது அந்த பொருளினுடைய தன்மை, அந்த பொருளால் ஏற்பட்ட கவர்ச்சி நமக்கு விடுபட்டு விடுகிறது. ஏனென்றால் எல்லாம் அணுக்களின் கூட்டு என்று பார்க்கும் ஒரு பக்குவமான ஒரு பரிபக்குவ நிலை. அப்படி பார்க்கும் பொழுது அங்கே பொண்ணுக்கும் ஓட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்று பட்டினத்தார் சொன்னது புரியும். ஓடும் பொண்ணு ஒக்கன தகும். ஓட்டுக்கு ஒரு அணு எண், அணு எண் என்பது எலக்ட்ரானின் எண்ணிக்கையை பொறுத்தது. பொண்ணுக்கு ஒரு அணு எண், அவ்வளவுதான். இங்கே பொருளின் அளவை பொறுத்து ஒன்று மதிப்பல்ல. ஆனால் இந்த உலக வாழ்வியல்லே ஒவ்வொன்றுக்கும் ஒரு பண மதிப்பீடு இருக்கிறது. அந்த பண மதிப்பீடு தன்னுடைய பணம் வாழ்வியலுக்கு பயன்படுகிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே அதற்கு ஒரு வேல்யூ என்று மதிக்கிறேமே ஒழிய அந்த பொருளுக்கு என்று தனிச்சிறப்போ அதற்கு ஒரு உரிய மதிப்பு கொடுப்பதோ அது இல்லை என்று வருந்துவதோ அது அல்ல. இங்கே புற உலக வாழ்க்கையிலே நமக்கு அந்த பொருளுக்கு ஒரு உரிய பண மதிப்பீடு இருக்கிறது. நாம் வாழ்க்கையிலே பணத்தை பயன்படுத்துகின்றோம் என்ற அளவிலே ஒரு பொருள் மீது நமக்கு தேவை உணர்வு எழுமே ஒழிய அதை விடுத்து பொருள் மீது கவர்ச்சியோ இது இருந்தால் சிறப்பு என்று நினைப்பதோ இல்லை என்றால் சிறப்பு இல்லை என்று நினைக்கிறதோ அந்த தன்மை இல்லாமல் எல்லாத்தையும் சரிசமமாக பார்க்கும் ஒரு பக்குவ நிலை. இது பிரபஞ்சத்திலே காணும் பொருளில் எல்லாம் நந்தலாலா என்று எல்லா பொருளுக்குள்ளும் உட்பொருளாக இருப்பது இறைநிலையே என்றோ, அதுவே அணு என்ற நிலைக்கு மாறி வரும் பொழுது அணுக்களின் கூட்டு பக்குவமாக இந்த தோற்ற பொருட்கள் எல்லாம் இருக்கின்றன என்று பார்க்கும் நிலை. இப்படி பார்க்கும் நிலையை விண்ணாக பகுத்து பார்ப்பதால் இதை விண் ஞானமய கோஷம் என்று குறிப்பிடுகின்றோம். ஏற்கனவே அனந்தமய கோஷம் என்று குறிப்பிட்டது போல அது இறைநிலையோடு அனந்தமாகிவிட்ட நிலையை குறிப்பிட்டோம். இதை நாம் விஞ்ஞானமய கோஷம் என்று குறிப்பிடும். இது ஒரு மிகச்சிறந்த நிலை. விஞ்ஞானிகள் பெரும்பகுதியிலே ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். நாமும் நமது தவ முறைகளிலே நமது மனதை மேலே உயர்த்தி பேரியக்க மண்டல நிலையிலே மனதை நிறுத்தி பழகும் பொழுது அந்த அளவுக்கு நாம் நுணுகி செல்கின்றோம். இப்படி பார்க்கும் தன்மை வரும் பொழுது பொருள் அல்லவற்றை பொருள் என்று நினைக்கும் அந்த மருள் நீங்கி விடுகிறது. இது சும்மா வராது. பயிற்சியின் காரணமாக மனதிற்கு ஏற்படும் ஒரு தன்மை. மனம் இந்த அடுக்கிலே இயங்க வேண்டும். இப்படி மனம் இந்த அடுக்கிலே இயங்கும் பொழுது நமக்கு பேதம் பார்க்கும் தன்மை விடுபட்டு போயிடும். ஒன்றை உயர்வாகவோ தாழ்வாகவோ பார்க்கும் மனோபாவம் நம்மிடையே விலகி சென்றுவிடும். அப்ப உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்கிற ஒரு கேரக்டர் நம்மிடமிருந்து விலகிவிடும். இது மனதின் அடுக்கிலே நான்காவது அடுக்காக பார்க்கப்படுகிறது. இது ஒரு உயரிய நிலை. அடுத்ததாக நாம் பார்ப்பது மூன்றாவது அடுக்காக பேசப்படக்கூடிய பிராணமய கோஷம் என்று பெயர். பிராணன் என்றால் உயிர் என்று பொருள். தன் உயிர் போல் பிற உயிரை பார்க்கும் ஒரு மிகச்சிறந்த பக்குவ நிலை. அதுதான் இத உயிர் உணர்வு நிலை என்று சொல்கிறோம். மகரிஷி அவர்கள் அழகாக இதை எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகத்திலே இருக்கக்கூடிய பொறுப்புமிக்க தலைவர் எல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். அப்படி என்றால் உலகத்திலே இருக்கக்கூடிய பெருந்தலைவர்களுக்குள்ளே இந்த உணர்வு வந்துவிட்டால் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதனை மனிதனே கொல்லும் இந்த அவம் வந்து விடுமா? நாம் இங்கே பிற விலங்குகளை கொன்று தின்பதை கூட நான் இங்கே பேசவில்லை, ஆனால் அதையும் குறிப்பிடத்தான் வேண்டும். ஆனால் முதலிலே மனிதனை மனிதன் சாகடிக்கிறோமே, விஞ்ஞான வளர்ச்சி என்று அறிவியலிலே ஏற்பட்டிருக்கூடிய வளர்ச்சியை கொண்டு கொத்து குண்டுகளை கொண்டு மனிதர்களை கொன்று குவிக்கும் ஒரு அவலம் நம் வாழும் இந்த காலத்திலே நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு முந்தைய காலத்திலும் நடந்தது. ஆனால் தற்போது நாம் விஞ்ஞான பயன்பாட்டிலே மேலோங்கி நிற்கின்றோம், உயரிய நிலையிலே இருக்கிறோம் என்று நம்மை நாமே பீற்றிக் கொள்கிறோம். ஆனால் இல்லையே, அப்பொழுது இங்கே இந்த உணர்வு நிலைக்கு மனிதன் வர வேண்டும். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால் இந்த உயர்நிலையை பெற வேண்டும். இதுதான் ஜீவகாருண்ய நிலை என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் என்று குறிப்பிட்டது. அந்த பயிரின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்று என்பதை விட அதனால் விளையும் ஒரு தானியம் இன்னொரு உயிரின் பசியை போக்க உதவுமே, பசி துன்பத்தால் ஒருத்தன் அழிந்து விடுவானே, மடிந்து விடுவான் என்று மனித உயிரின் மீது வைத்த மதிப்பு.
இது நாம் நமது பாடத்திட்டத்திலே நமது தவ நிலையிலே எப்பொழுது ஆகினையிலே துரியத்திலே ஆகினையிலே தீட்சை பெற்றுவிட்டோமோ அப்பொழுதே உயிர் உணர்வு பெற்றுவிட்டோம். ஆனால் உயிர் உணர்வு பெறுவதற்கான ப்ராசஸ் முடிந்து விட்டது. அதாவது செயல்முறை நடத்தி காட்டிவிட்டது. நடைமுறை வாழ்க்கையிலே எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும். நடைமுறை வாழ்க்கையிலே பழக்கத்தின் காரணமாக தொன்று தொட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு பழக்கம் நம்மிடையே இன்னொரு உயிரை உண்டு வாழும் ஒரு தன்மை நம்மிடம் இருந்தாலும் கூட இந்த பரிபக்குவ நிலையிலே தவநிலையிலே இருக்க இருக்க ஒரு உயிரின் உடலை நாம் அபகரித்து உண்பது என்கிற அந்த நிலையை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் நம்மிடமிருந்து அது விலக்கி பெற வேண்டும். அதை விருப்பமாக இல்லாமல் அது ஏதோ சந்தர்ப்பத்தால் ஒரு சிலர் உண்டு இருந்தாலும் கூட அவை நமக்கு உகந்ததல்ல, அருளை பெற வேண்டும் என்ற ஒரு உயர்நிலையை அடைய வேண்டும். அப்படி இருக்கும் நிலைதான் உயிர் உணர்வு நிலை. அவரவர்கள் நாம் எந்த அடுக்கிலே இருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். இப்படி இருப்பவர்கள் நாம் நட்பு கொள்ள தகுந்தவர்கள். ஏனென்றால் இன்னொரு உயிரை தன் உயிர் போல் பார்க்கும் ஒருவரால் நமக்கு எப்பொழுதும் ஆபத்து இருக்காது. எப்பொழுதாவது நமக்கு துன்பம் நேர்ந்தால் கூட அந்த துன்பத்தை போக்குவதற்கு நிச்சயமாக உதவிகரமாக இருப்பார்கள். ஆக இந்த மூன்று உயர்நிலை, ஒன்று பரிபக்குவ நிலை என்பது அனந்தமய கோஷம், அது மகான்கள் இருக்கக்கூடிய நிலை. அது மகான்கள் அவ்வப்பொழுது நாம் அடைந்து விடலாம். விஞ்ஞானமய கோஷம் நாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதுதான். தொடர்ந்து பயிற்சியின் மூலமாக நாம் உலகப்பற்று கவர்ச்சி இல்லாமல் எல்லா பொருளும் இருக்கலாம், எதையும் வேண்டாம் என்பதல்ல, அனைத்தும் பெற வேண்டும். ஆனால் அவற்றிலே எனக்கு தேவையை போட்டி பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவு முறை அறிவை பெற வேண்டும். அந்த அறிவை பெறுவதற்கு விஞ்ஞானமய கோஷம் என்கிற அந்த அடுக்களை மனம் இயங்குபவர்களுக்கு அந்த அறிவு நமக்கு கிடைக்கும். மூன்றாவதாக மிக முக்கியமாக அடிப்படையாக ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டிய ஒரு உணர்வு உயிர் உணர்வு. ஏன் உயிராக இருப்பது என்பது உயிர் உணர்வோடு இருப்பதுதான். உணர்வில்லை என்றால் அது ஜடப்பொருளுக்கு ஒப்பாகிவிடும். அப்ப அந்த உயிர் உணர்வை பெற வேண்டும். அப்படி உயிர் உணர்வை பெறாத இரண்டு மிக மோசமான மனநிலைகளாக நாம் பார்ப்பதுதான், ஒன்று அன்னமய கோஷம் என்ற முதல் அடிப்படை கீழான நிலை, இரண்டாவது மனோமய கோஷம் என்று சொன்ன ஒரு எலிவேட்டட் நிலை. ஆனால் அவற்றிலும் இதே பிரச்சனை இருக்கிறது. அன்னமய கோஷம் என்பது எப்போதும் தன்னை பற்றியும் தனது வாழ்வை பற்றியும் தனது தேவையை பற்றியும் மட்டுமே சிந்திப்பது. அந்த அளவிலே கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தன்னையும் தனது தேவையையும் பூர்த்தி செய்து கொள்வதற்காக பிறருடைய வளத்தை அழிக்கும் மிக மோசமான ஒரு குணத்தை அடைவது. இவர்கள் உடலை தான் என்று நம்புவார்கள், பொருளை பெரிதென்று நினைப்பார்கள். பொருளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை காண கிடைக்காத பிரபஞ்சத்தை காணும் வல்லமையை பெருக்கவோ பெருக்கிக் கொள்வதற்கான முயற்சியோ இல்லாது இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு. இந்த அடுக்கிலே பெரும்பாலும் நாம் இருக்க மாட்டோம். ஏனென்றால் நாம் இதெல்லாம் கலைந்து விட்டுதான் இந்த நேரத்திலே நாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இல்லை என்றால் இந்த நேரத்திலே இதை கேட்பதால் எனக்கு என்ன பயன் என்று ஒரு கேள்வி எழுந்துவிடும். ஆகவே இது ஒரு மிக மோசமான ஒரு அன்னமய கோஷம், the most selfish என்று சொல்லக்கூடிய ஒரு அடுக்கு. இவற்றில் இரண்டாவது அடுக்கு ஒன்று இருக்கிறது, அதுதான் மனோமய கோஷம். மனோமய கோஷம் என்பது செயலிலே இறங்குவதில்லை, ஆனால் பிறர் செயல்களை விமர்சிக்கக்கூடிய மிக மோசமான ஒரு தன்மையிலே இருக்கிறது. நான் இவ்வாறு இருந்தால் அப்படி இருந்திருப்பேன், அவ்வாறு இருந்தால் இப்படி இருந்திருப்பேன் என்று இஃப் ஸ்டேட்மெண்ட்டை போட்டுக் கொண்டிருப்பது. இந்த இரண்டு தன்மைகளிலிருந்தும் நாம் விடுபட்டு உயிருணர்வு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இப்பொழுது நாம் ஒரு விஷயத்துக்கு வந்து விடுவோம்.
ஆக இந்த 5 அடுக்குகளிலே மனம் இருக்கிறது. நாம் நம்மை ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். நாம் புரிந்து கொண்டது என்னவென்றால், இறைநிலையே நானாக இருக்கிறேன் என்ற ஒரு உயர்நிலை, இது அனைவருக்கும் பொது. ஆனால் தற்போதைய நான் எப்படி இருக்கிறேன் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவற்றிலே நான் முதலிலே நான் என்ற நிலையிலே என்னுடைய ஒழுக்க பழக்கம், இரண்டாவது குடும்ப உறவுகளிலே என்னுடைய தொடர்புகள், மூன்றாவது சமுதாயத்திலே என்னுடைய பங்களிப்பு, நான்காவது இயற்கையை காத்தலிலே என்னுடைய தன்மை. இவைகளெல்லாம் நான் அறிந்து கொள்ளும் பொழுது ஒவ்வொரு நிலையிலும் எனதுடைய மனதின் தன்மை எனக்கு தெரிய வரும். நான் ஒரு நாளிலே ஒவ்வொரு விஷயத்திலும் எப்படி இயங்குகிறேன், என்னுடைய குணங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை நான் தொடர்ந்து கண்காணித்து வந்து அந்த கண்காணிப்பின் அடிப்படையிலே எங்காவது பிணக்கோ துன்பமோ இருந்தால் இவற்றுக்கு என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது அந்த காரணத்திலே எனது மனதின் அடுக்கு, நான் எந்த நிலையிலே இந்த இருக்கும் பொழுது எனக்கு இந்த துன்பம் விளைந்தது, அப்ப எனது மனம் எலிவேட்டட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹையர் உயர்நிலையிலே அறிவுக்கு செல்லவில்லையா அல்லது சென்றதா அல்லது கீழான நிலையிலே இருந்ததா என்பதை நான் எனக்கு சுயமாக என்னை அளவிட்டுக் கொள்ள முயற்சி செய்யும் பொழுது எனதோட மனதின் அடுக்குகள் அறிந்து விடுவேன். பெரும்பான்மையான நேரிலே என்னுடைய நேரங்களிலே என்னுடைய மனம் எந்த நிலையிலே இயங்குகிறதோ அதுதான் என்னுடைய கோஷம், அதுதான் என்னுடைய நிலையாக நான் உணர்ந்து கொள்ளலாம். கவர் ஆஃப் மைண்ட் என்று புரிந்து கொள்ளலாம். ஆக இவற்றை நாம் எங்கே இதை அளவிட முடியும் என்றால், எடுத்த உடனே நான் சொன்ன உடனே நான் முடியாது. ஆனால் தொடர்ந்து மௌன பயிற்சி எடுக்கும் பொழுது, மாதத்திலே ஒரு நாளோ அல்லது வாரத்திலே ஒரு நாளோ அவ்வப்பொழுது மௌன பயிற்சி எடுத்து அந்த மௌன பயிற்சியின் போது நமது மனதினுடைய இந்த அடுக்குகளை கண்டறிந்து பிறகு நடைமுறை வாழ்க்கையிலே தினசரி வாழ்க்கையிலே நடைபெறக்கூடிய நிகழ்வுகளிலே ஒவ்வொரு நிகழ்விலும் என்னுடைய மனதின் அடுக்கு எந்த இடத்திலே எனது மனம் எந்த அடுக்கிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து நான் இன்னும் செல்ல வேண்டிய தூரம் எவ்வளவு என்பதை தெரிந்து கொள்வதன் மூலமாக எனது சாதக பயிற்சிகளை கூட்டி குருவின் துணையோடு நான் உயர்நிலையாக இருக்கக்கூடிய இறைநிலையே நான் என்ற அந்த உச்சப்பேறு நிலையை அனந்தமய கோஷத்தை அடைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லி இந்த 5 அடுக்குகளின் தன்மையை நான் இங்கே விளக்கி இருக்கின்றேன். இறையருளும் குரு அருளும் எல்லா வளங்களையும் நலங்களையும் தரட்டும் என்று நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் valga valamudan என்று வாழ்த்தி நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். valga valamudan ஐயா.